அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. வாட்டி வதைக்கின்ற வெயிலுக்கு இடையே இடிமழையானது பொழியப் போகின்றது என்றது கடந்த சில நாட்களாக நாம் அறிவித்து வந்த நிலையில் நேற்றைக்கு ஓரிரு இடங்களில் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்தது என்று நம்ம காலையில் அறிக்கையிலும் அறிவித்திருந்தோம். இன்றிலிருந்தும் பரப்பில் அதிகரித்து காணப்படும் மழைப்பொழிவானது என்றும் நாம் அறிவித்திருக்கிறோம். அதுபோலவே இன்றைக்கு அதாவது தென் கடலோரங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான இந்த சேலத்திற்கு மேற்கு புறமாக ஈரோடு, நாமக்கல், கரூர் மற்றும் இடைப்பட்ட பகுதி மற்றும் தேனி, திண்டுக்கல், அந்த கொடைக்கானல் மலைமறக்கும் பகுதிகளான ஒரு சில இடங்கள் ஆங்காங்கேவும் மற்றும் மதுரை, இந்த விருதுநகர், தென்காசி போன்ற மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவிற்கு இன்றைய சூழ்நிலை தெரிகிறது என்று நாம் அறிவித்திருந்தோம். இப்போ தற்பொழுது தென் கடலோரங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவும் மற்றும் புதுச்சேரிக்கு நேர் கிழக்காகவே கடலோர பகுதிகளில் ஒட்டிய பகுதிகளில் மழைப்பொழிவானது உருவாக தொடங்கியுள்ளது. இது வரும் மணி நேரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும். ஃபஸ்ட்டு நேற்றைக்கு மழைப்பொழிவு எவ்வளோன்றதையும் பார்த்துருவோம் நம்ம. அதாவது இந்த விருதுநகர் மாவட்டத்தின் வாட்ரா பகுதிகள் ஏழு சென்டிமீட்டர் அளவிற்கும் மற்றும் கோயம்புத்தூரின் மக்கினாம்பட்டி மற்றும் தேனி மாவட்டத்தின் சோத்துப்பாறை தலா நான்கு சென்டிமீட்டர் அளவிற்கும், கோயம்புத்தூரின் பொள்ளாச்சி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் இரணையில் பகுதிகள் மூன்று சென்டிமீட்டர் அளவிற்கும், தலா இரண்டு சென்டிமீட்டர் அளவிற்கு பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் பகுதிகளிலும் மற்றும் கன்னியாகுமரி மற்றும் கோவை மாவட்டத்தின் சில பகுதி, நீலகிரி மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை பொழிந்துள்ளது. இன்றும் அதாவது இன்றிலிருந்து தொடங்கக்கூடிய மழைவானது அடுத்த மூன்று தினங்களுக்கு கண்டிப்பாக ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி பெய்யக்கூடிய சூழ்நிலையில் இப்போ தற்பொழுது நமக்கு வரக்கூடிய கிழக்கு காற்றின் ஈர்ப்பு மற்றும் தெற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பநீராவி காற்று மற்றும் இணைய பெறுகின்ற அந்த உயரத்தின் வர இருந்து வரக்கூடிய அந்த குளிர்காற்று, இது மூன்றும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழைப்பொழிவிற்கு ஒரு சாதக சூழ்நிலையாக இருக்கிறது. அதாவது இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடிக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சியின் காரணமாக இந்த காற்றின் ஏற்றமானது தற்பொழுது நமக்கு நடைபெற்று வருகிறது. இப்போது இது அடுத்து ஒரு மூன்று தினங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை தருகின்ற சூழ்நிலையில் இந்த மழைப்பொழிவானது எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது பகல் நேர வெப்ப உயர்வுக்கு உள் மாவட்டங்களிலும், அதாவது இந்த மழைப்பொழிவு குறிப்பாக இந்த வளிமண்டல சுழற்சியினால் ஏற்படக்கூடிய மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களுக்கும் மற்றும் தென் உள் மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்கள் பகுதிகளுக்கே மழைப்பொழிவு அதிக மழைப்பொழிவாகவும் தெரியும். கடலோர பகுதிகளில் ஓரிரு நாட்கள் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இது அதிகாலை வேளையில் நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். இப்போ இந்த சுழற்சியின் காரணமாக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அடுத்து ஒரு மூன்று நாட்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அடுத்து ஒரு சுழற்சியானது இலங்கைக்கு அதாவது சாரி அந்தமானிற்கு தெற்கு புறமாக உருவாகக்கூடிய ஒரு சுழற்சியானது தற்பொழுதே அதற்கான சூழ்நிலை ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. அது வந்து ஒரு நாட்கள் இடைவெளிக்கு பிறகு ஏழு தான் ஏழாம் தேதி அப்படின்ற மாதிரி இடைவெளிக்கு பிறகு எட்டாம் தேதி அது வந்து மெல்ல மெல்ல தமிழக கரை அருகே வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது அதற்கு வந்து பார்த்திங்கன்னா காற்றானது எந்த பகுதி எப்போ ஏற்றம் எடு ஏற்றம் எடுக்கப் போகிறது என்றதை நம்ம பார்க்கணும். ஏன்னா தெற்கு காற்று வந்து பார்த்திங்கன்னா ஏற்றமும் இருக்கிறது, கிழக்கு காற்றின் ஏற்றமானது அது வந்து நம்ம வளிமண்டல சுழற்சியின் மீதாக பயணிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் கண்டிப்பாக மழைப்பொழிவானது ஆங்காங்கே ஒரு தீவிரமான ஒரு மிதமானது முதல் சற்று கனமழையாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும்.
ஆனால் நம்ம ஏற்கனவே ஒரு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த காலகட்டத்தில் உருவாகக்கூடிய நிகழ்வுகள் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அது வடக்கு நோக்கி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்றது. அப்போது இது வந்து தமிழக கரை அருகே வந்து அது வந்து வடக்கே சென்றாலும் அதுக்கு வெப்பச்சலன இடிமழை போன்று ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்போது மழைப்பொழிவு இருக்கிறது. இந்த நிகழ்வு நமது கரை அருகே ஏறி நம்ம தமிழக வளிமண்டல சுழற்சியின் மீதாக அமையப்பெற்று நமக்கு வந்தால் கண்டிப்பாக மழை காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும், அது த தற்பொழுது நம்ம கரை அருகே வந்து அது விலகிச் செல்ல பட்சத்தில் அது வந்து கிழக்கு காற்று மற்றும் கே மேற்கு காற்று சந்திப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, மரங் மரங்களால் குளிர்விக்கப்படும் சூழ்நிலையில் ஆங்காங்கே ஒரு வெப்பச்சலன இடிமழையை உள் மாவட்டங்களில் பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். எது எப்படியோ, ஆனால் இனிவரும் காலகட்டங்களில் இந்த இரண்டு தேதிக்கு பிறகாக நம்ம எதிர்பார்க்கப்பட்ட மழை மழை அளவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடியது. அடுத்து வரும் சில தினங்களுக்கு மழைப்பொழிவு தொடரும். அடி இடையிடையே பார்த்திங்கன்னா வெப்பமும் புழுக்கமும் அதிகரித்தும் காணப்படும். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.